வாட்ஸ்அப் அண்ட் ட்விட்டர் இருந்தால் மட்டும் போதும், ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை எல்லாரிடமும் ஏற்படுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி வாட்ஸ்அப்பிலும் ட்விட்டரிலும் மட்டும்தான் இருக்கிறது, களத்தில் இல்லை அப்படிங்கிறது பல முறை தேர்தல்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை கலெக்ஷன் மேட்டரிலும் அது நிரூபிக்கப்பட்டிருப்பது என்பதுதான் 2024 பாராளுமன்ற தேர்தலின் சிறப்பு. ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நடத்துறது இவ்வளவு ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு சீமானிடமிருந்து எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் புரோக்கர் வேலை செய்யக்கூடிய பிம்பு சங்கர் கூட நான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை seeman தான் ஏற்படுத்தி இருக்கிறார்.
நக்கல்யா அவனுக்கு.
seeman இந்த முறை கலெக்ஷன்ல மிகவும் பின்தங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் அவருடைய கலெக்ஷன் நிலவரம் காண்பிக்கிறது. 15 ஆண்டுகளுக்கு முன்பாக ஈழத்தமிழர்களை முன்வைச்சு அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். நான் வந்து தமிழ் ஈழத்தை பெற்றுக் கொடுக்க போறேன், நான் தான் அடுத்த பிரபாகரன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் உளறி கொண்டிருந்தார். அதை நம்பி அவருக்கு உலகமெங்கும் இருந்த புலம்பெயர் தமிழர்கள் நிறைய நிதியை வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த 15 ஆண்டு காலத்தில் அவர் கட்சியை ஆரம்பித்து அப்படி இப்படின்னுலாம் உருவாக்கி வைத்திருந்த ஒரு பொய் பிம்பத்தை தொடர்ச்சியான தேர்தல்களில் படுதோல்விகளை அடைந்து அம்பலப்பட்டு விட்டார். குறிப்பாக சொல்லணும்னா உள்ளாட்சி தேர்தலில் ஒரு நகராட்சி கவுன்சிலர் சீட்டை கூட ஜெயிக்க துப்பில்லாதவர்கள் தான் நாம் தமிழர்கள். ஆனால் நாம் தமிழர்களோ இணையத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் தான் அப்படின்னு எல்லாரும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இலங்கை தமிழர்கள் நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த எப்படி ஏற்படுத்தினாங்கன்னா, ஆளுக்கு 10 ஐடி 20 ஐடி அப்படின்னு உருவாக்கி வச்சுக்கிட்டு அவங்க தான் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் ட்விட்டரில் ஒரு போல் வச்சு அடுத்த முதல்வர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா seeman தான் அப்படின்னு சொல்லிட்டு 60-70% வாக்குகள் விழும். ஆனால் களத்தில் அவர்களுடைய நிலைமை வந்து கந்தலாகி போயிருக்கிறது என்றதை அந்த கலெக்ஷன் விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே இவர்கள் இணையம் மூலமாக தனியாக டொனேஷன் ஒரு பேஜை ஆரம்பித்து கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க என்பதை நாம் வந்து நியூஸ் ரோஸ்டில் சொல்லியிருக்கிறோம். அதோட அப்டேட்டாக இப்போ தேர்தல் முடிந்திருக்கிறது. இப்போ ஒவ்வொரு வேட்பாளருக்கும் எவ்வளவு அமௌண்ட்டு கிடைச்சிது அவர்கள் இணையத்தில் வந்து கேட்டாங்க, எங்களுக்கு வந்து தேர்தல் செலவுக்கு பணம் இல்லை, பணம் கொடுங்க உறவே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டு அவர்கள் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் தனியாக ஒரு இணைய பக்கத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக கலெக்ஷன் செய்தார்கள். அந்த கலெக்ஷனான அமௌண்ட்டு மொத்தமாக எவ்வளவு அப்படிங்கிறத அவங்க ஆடிட் பண்ணுவாங்களோ இல்லையோ, நாம் ஆடிட் பண்ண வேண்டிய நிலையில் இருக்கும். அதை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒட்டுமொத்தமாக 1 கோடி ரூபாய் இலக்கு வைத்து முதல்ல ஒரு பேஜை வந்து நாம் தமிழர் ஆரம்பித்தாங்க. அந்த பேஜில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு 1 கோடி ரூபாய் தேர்தல் செலவுகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவர்களுக்கு கிடைத்த தொகை 84 லட்ச ரூபாய் தான் அவர்களுக்கு கிடைத்தது. அவங்க கேட்ட 1 கோடி கூட கிடைக்கல. இதே 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க கேட்டிருந்தாங்கன்னா 1 கோடி ரூபாய் கேட்டிருந்தாங்கன்னா 50 கோடி ரூபாய் கூட மக்கள் கொடுத்துருப்பாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தில் வந்து இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் கேட்ட தொகையை கூட அவர்களால் டார்கெட்டை கூட அச்சீவ் பண்ண முடியல. அதே மாதிரி ஊடக விளம்பர செலவுகளுக்கு எங்களுக்கு 25 லட்ச ரூபாய் பணம் தேவை அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு பக்கத்தை ஆரம்பித்தார்கள்.
நாம் தமிழருக்கு கிடைத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,14,991 ரூபா. அதாவது அவர்கள் திட்டமிட்ட இலக்கில் 10% கூட அவர்களால் வந்து எட்ட முடியல. இதை தொடர்ந்து ஒவ்வொரு வேட்பாளருக்குமே வந்து தனித்தனியாக ஒரு பக்கத்தை ஆரம்பித்து இந்த வேட்பாளருக்கு நீங்கள் டொனேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேஜாக வந்து ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. அதில் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் என்ன பணம் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தென்சென்னை வேட்பாளர் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கிறார். தென்சென்னை வேட்பாளருக்கு ஒருத்தர் கூட ஒரு பைசா கூட கொடுக்கல. தென்சென்னை வேட்பாளருக்கு கிடைத்த மொத்த தொகை வந்து 0 பைசா தான் கிடைச்சது. அதாவது அந்த தென்சென்னை வேட்பாளருக்கு அவர் குடும்பத்திலேருந்து யாருமே கூட நாம் தமிழர் கட்சியுடைய அந்த இணையதளம் மூலமாக 1 ரூபாவோ 2 ரூபாவோ கூட போடல. ஒரு மொய்த்தொகையாக 101 ரூபா கூட ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட போடுவாங்க. அந்த தொகை கூட தென்சென்னை வேட்பாளருக்கு கிடைக்கல. தென்சென்னை வேட்பாளருக்கு நாம் தமிழர் இணையதளம் மூலமாக கிடைத்த வரவு என்பது 0 பைசா. அடுத்ததாக பெரம்பலூருக்கு 16,300 ரூபா, திருச்சிக்கு 18,200 ரூபா, கரூருக்கு 1,900 ரூபா, திண்டுக்கலுக்கு 200 ரூபா, பொள்ளாச்சிக்கு 5,100 ரூபா, கோயமுத்தூருக்கு 34,500 ரூபா, நீலகிரிக்கு 4,800 ரூபா, திருப்பூருக்கு 2,210 ரூபா என்று கிடைத்திருக்கிறது. இந்த தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாதாரணமாக ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயிலுக்கு ஒரு திருவிழா நடத்தணும்னா கூட 1 லட்சம் 2 லட்சம் கலெக்ஷன் ஆகுது. ஆனால் இவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நின்று இருக்கிறாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது வந்து ஒரு பாராளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. நாம் தமிழர் என்கிற மிகப்பெரிய ஒரு கட்சி, மிகப்பெரிய ஒரு தலைவரை கொண்ட கட்சி, அந்த தலைவர் கேட்டு அந்த தொகுதி வேட்பாளருக்கு நாம் தமிழருக்கு வந்த தொகை இவ்வளவுதான். அதாவது தென்சென்னையில் ஒரு பைசா கூட வரவில்லை. இது எல்லாமே வந்து இதுக்கு எல்லாமே வந்து நாம் தமிழருடைய வெப்சைட்டில் அவங்களுடைய டொனேஷன் பேஜில் போய் இந்த தொகையெல்லாம் சரியாக இருக்கிறதான்னு சொல்லிட்டு நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். விழுப்புரம் வேட்பாளர், விழுப்புரத்தில் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை வந்து நாம் தமிழர் நிறுத்தியிருந்தது. திரைப்பட இயக்குனர் களஞ்சியம். அவருக்கு வசூலான தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,500 ரூபா. 1,500 ரூபா வச்சு அவர் வந்து வண்டிக்கு மெட்ராஸ்ல இருந்து விழுப்புரத்துக்கு காரில் போனார்னா அதுக்கு பெட்ரோல் செலவே அவ்வளோ ஆகிடும். போயிட்டு வந்தாருனாலே அவருக்கு வந்து 1,500 ரூபா பெட்ரோல் செலவாகும். அவருக்கு ஒட்டுமொத்தமாக இந்த பாராளுமன்ற தொகையில் நாம் தமிழர் தம்பிகள் வசூலித்து கொடுத்த தொகை என்பது 1,500 ரூபா. ஆரணிக்கு 3,500, திருவண்ணாமலைக்கு 1,700, தர்மபுரிக்கு 30,202. இந்த மாதிரி 2 1ன்னுலாம் வருது. அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு மொய் வைப்பாங்கல்ல 101 201ன்னு, அது மாதிரி சில பேர் அந்த சென்டிமெண்ட்டோடு ஒரு ரூபாய் சேர்த்து வைத்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நாம் தமிழருடைய மிகப்பெரிய ஒரு வேட்பாளராக பூஸ்ட் செய்யப்பட்ட கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிட்ட வீரப்பனின் மகள் வித்யாராணி, அவருக்கு கிடைத்த தொகை 4,700 ரூபா. வேலூர் வேட்பாளருக்கு இணையதளம் மூலமாக கிடைத்த தொகை 1 ரூபா. அரக்கோணம் வேட்பாளருக்கு 3,220, காஞ்சிபுரம் 10,300, ஸ்ரீபெரும்புத்தூர் 4,200. மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறனை எதிர்த்து போட்டியிட்ட மத்திய சென்னை நாம் தமிழர் வேட்பாளருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தொகை என்பது 500 ரூபா. எவனோ நம்மளாம் வந்து இப்போ ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னாலே மினிமம் 500 ரூபா தான் மொய் வைக்கிறோம். அது மாதிரி யாரோ மொய்யின்னு நினச்சி மத்திய சென்னை வேட்பாளருக்கு பாராளுமன்ற தேர்தலில் தாராளமாக செலவு பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த தொகை என்பது 500 ரூபா. வடசென்னை வேட்பாளருக்கு பரவாயில்ல 15,501 ரூபா. திருவள்ளூர் வேட்பாளருக்கு 10,801 ரூபா. கள்ளக்குறிச்சி வேட்பாளருக்கு 2,300 ரூபா. சேலத்துக்கு 4,600, நாமக்கல்லுக்கு 2,700, ஈரோடுக்கு 2,301, கடலூருக்கு 11,501, சிதம்பரத்துக்கு 8,501. மயிலாடுதுறை தான் இதில் வந்து ஹைலைட்டு ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இணையத்தில் ரொம்ப ஃபேமஸான காளியம்மாளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய கலெக்ஷன் தொகை என்பது 85,496 ரூபா. நாம் தமிழர் வேட்பாளர்களிலேயே மிக அதிக டொனேஷன் வாங்கியவர் அப்படிங்கிற பெருமை நாம் தமிழர் காளியம்மாள் பெறுகிறார். அவருக்கு 1 லட்ச ரூபா கூட கிடையாது, 85,496 ரூபா. ஸோ டெபாசிட் பறி போனாலும் கூட இந்த தொகை வந்து அவருக்கு ஏதோ கை செலவுக்கு உதவும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நாகப்பட்டினம் வேட்பாளருக்கு 10,703 ரூபா, தஞ்சாவூர் வேட்பாளருக்கு 1,100 ரூபா, சிவகங்கைக்கு 7,711, விருதுநகருக்கு 2,606, தேனி வேட்பாளருக்கு மொய்த்தொகை மாதிரி 500, மதுரைக்கு 4,200, தென்காசிக்கு 34,000, தூத்துக்குடிக்கு 14,100, ராமநாதபுரத்துக்கு 9,100, திருநெல்வேலிக்கு 4,500, கன்னியாகுமரிக்கு 4,500, புதுச்சேரிக்கு 5,100. இப்படியாக 40 தொகுதிகளில் போட்டியிட்ட பாராளுமன்ற வேட்பாளர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பாராளுமன்ற வேட்பாளர்களுக்கு உலகமெங்கும் இருந்து குவிந்த டொனேஷன் தொகை என்பது இது போல 500, 1000, 0, 100, 200 அப்படி என்பதாகத்தான் இருக்கிறது. இவங்க கட்சியை இந்த லட்சண பூவில் வச்சுக்கிட்டு தான் இவங்க நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியாக இப்போது இருக்கிறோம், அடுத்து நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர்கள் மக்கள் மத்தியில் போய் தேர்தலில் நின்னாங்கன்னா தேர்தலில் இவர்களுக்கு ஓட்டு விழ மாட்டேங்குது, டெபாசிட் வாங்க மாட்டேன்றாங்க. இது மாதிரி நாங்கள் கலெக்ஷன் பண்ணுறோம், எங்களுடைய தேர்தல் செலவுக்கு பணம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 100, 200ன்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் விழுகிறது. இதுக்கு இன்னொரு ஒரு பார்வையும் வந்து நம்ம சொல்லலாம். இந்த வேட்பாளர்களாம் தனித்தனியாக பக்கம் கொடுத்து இந்த தொகுதியை சார்ந்த இந்த வேட்பாளருக்கு நீங்கள் கொடுங்க. இப்போ பெரம்பலூரை சார்ந்த ஒருத்தர் இருப்பார், அவர் சிங்கப்பூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், அல்லது லண்டன்லேயோ அமெரிக்காவிலையோ எங்கேயோ வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் வேட்பாளருக்கு அங்கிருந்து அவருடைய பங்காக ஒரு தொகையை வாங்குவது என்பதுதான் இந்த ஐடியா. ஆனால் இப்போது நாம் தமிழருக்கு முன்பு போல கலெக்ஷன் ஆவதில்லை. நாம் தமிழர் விடக்கூடிய புரூடாக்களை எல்லாம் இளைஞர்கள் புரிந்து கொண்டார்கள், வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். அதனால இவனுங்களுக்கு காசு கொடுக்குறதும் ஒன்று தான், அந்த காசை தூக்கி ஆற்றுல போகிறதும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு உண்மையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நாம் தமிழர் கட்சியிலே வந்து வசூல் மாஸ்டர்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரை சொல்லுவாங்க. பாக்கியராஜன் சே என்று ஒருத்தர் இருக்கிறார், இன்னொருத்தர் சாட்டை துரைமுருகன். இவங்க ரெண்டு பேரும் தான் உலகமெங்கும் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நெட்வொர்க்குகளை எல்லாம் நிர்வகித்து அதன் மூலமாக பணத்தை கலெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த கலெக்ஷன் பண்ண பணத்தை கூட முழுமையாக seeman இடம் கொடுப்பதில்லை, அவங்க அவங்க பங்குக்கு வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு சொற்ப தொகையை தான் seeman கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இது மாதிரியான seeman ஐ சுற்றி இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் மாஸ்டர்ஸ் ஒவ்வொரு டொனேஷன் கொடுக்கக்கூடிய டோனர்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் ஃபோனை போட்டு பேசி அவங்க வேண்டியதை வாங்கி கொண்டு இந்த வேட்பாளருக்கு இணையத்தில் 100 200 போடுங்க போதும், அவங்க லட்சணத்துக்கு அதுவே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. இப்போது இந்த தொகுதிகளெல்லாம் போட்டிட்டாங்க, 40 பேர் போட்டிட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் பிரச்சாரத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறது, கூட வர ஆட்களுக்கு வந்து டீ செலவு, மோர் செலவு, இது மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தாலுமே கூட ஆளுக்கு வந்து 10 லட்சம் 15 லட்சமாவது செலவாகி இருக்கும். ஆனால் அவர்களுக்கு தேர்தல் நிதியாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்களா, தென்சென்னை வேட்பாளருக்கு 5 பைசா கூட வரல. இது சில பேருக்கு வந்து 500 ரூபா வந்திருக்கு, சில பேருக்கு 200 ரூபா வந்திருக்கு. அதுலேயும் காளியம்மாளுக்கு மட்டும் சொல்லிக் கொள்ளும்படியாக ஒரு தொகை வந்து விழுந்திருக்கிறது. இந்த தொகையை வச்சுக்கிட்டு இவங்க தேர்தலில் என்ன செலவு பண்ணியிருப்பாங்க? ஒருவேளை நிஜமாகவே நாம் தமிழர் கட்சியில் ஒரு அர்ப்பணிப்போடு இருந்து ஏதோ ஒரு கொள்கை அடிப்படையில் வேட்பாளராக நின்றிருந்தால் அவர் ஓட்டாண்டியாக போவது என்பது உறுதி. ஏற்கனவே அதுபோல வேட்பாளராக சீமானால் நிறுத்தப்பட்டவர்கள் பலரும் ஓட்டாண்டிகளாக போய்விட்டு அவர்கள்லாம் வந்து அடுத்த தேர்தலில் வந்து சீட்டே கேட்கல. எப்படி நம்ம வந்து போட்டியிட்டாலும் நமக்கு வந்து டெபாசிட் கிடைக்காது, மக்கள் மத்தியில் நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடையாது, நாம் வந்து இணையத்தில் மட்டும்தான் சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு பல பேர் சீட்டு கேட்கல. சில பேர் வந்து மறுமுறை நின்றாலும் கூட அவர்களுடைய சொத்து பத்து எல்லாமே வந்து இந்த கட்சியால் வந்து போயிடும். இந்த கட்சியால் வளரக்கூடியவர்கள் என்பது seeman போன்றவர்கள் வளருவார்கள். எந்த உடல் உழைப்பும் இல்லாமல் வெறும் வாயை மட்டுமே முதலீடாக வச்சுக்கிட்டு seeman போன்றவர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பார்கள். அவர்கள் சொகுசு கார்களில் வலம் வருவார்கள், ஸ்விம்மிங் பூல் வைத்திருக்கக்கூடிய சொகுசு பங்களாக்களில் குடியிருப்பார்கள். சீமானை சுற்றி இருக்கக்கூடிய சில அல்லக்கைகளான சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் BMW கார்களில் வலம் வருவார்கள். சேபாகிராசன் போன்றவர்கள் ECRல பெரிய பங்களா கட்டிட்டு வாழ்வாங்க. ஆனால் சாதாரண ஒரு நாம் தமிழர் தொண்டன், ஒரு இளைஞன், புதியதாக வரக்கூடிய ஒரு இளைஞன், அவனுடைய நிலைமை என்னன்னா, இப்போ நம்ம படிச்சுமே இந்த லிஸ்ட்டில் வந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டு தான். சாதாரணமாக ஒரு கல்யாணம், எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கூட எனக்கு வந்து மொய் எழுதுனாங்கனாலே மொத்தமாக ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வருங்க. ஆனால் இவங்க தேர்தலில் நின்று இருக்காங்க. தேர்தலில் நின்றவங்களுக்கு மக்கள் கொடுத்த நிதி என்பது இவ்வளவுதாங்கிறது மூலமாக இந்த கட்சி எந்த நிலைமையில தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு ஒரு விஷயம் நம்ம கூட சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது நம்ம வந்து யூடியூப்ல போட்டுட்ருக்கோம், நம்ம யூடியூப்ல டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம யார்கிட்ட காசு கீசு எல்லாம் கேட்கறதில்ல. அப்போ கூட பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சில பேர் வந்து 100 200 அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியன் டாலரு, அமெரிக்கா டாலர்களை வந்து பணம் போடுறாங்க. நம்ம யூடியூபுக்கு வரக்கூடிய வருமானம் கூட ஒரு தமிழ்நாடு அளவில் ஒரு மிகப்பெரிய கட்சியை நடத்துவதாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வரவில்லை, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இல்லை, அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த வேட்பாளர்களை நினைத்தால் பரிதாபமாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.